அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, பூசம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி தரும் நாள். நீங்கள் எதிர்பார்த்தது, நினைத்தது நடந்தது என்று சொன்னால் உங்களுக்கு ஏற்படுவது திருப்தி. அந்த திருப்தி இன்று உங்களுக்கு உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்தீர்கள், அந்த ஆவல் இன்னும் பூர்த்தியாகவில்லை. கால தாமதம் ஆகிறது, காத்து கொண்டு இருக்கின்றீர்கள். இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது முயற்சி மற்றும் செயல் நீங்கள் எதிர்பார்த்த நன்மையை கொடுக்கும் நாள், நல்ல நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடலில் பெய்த மழை போல் யாருக்கும் பயன் தராத ஒரு முயற்சியை இன்றைய தினம் நீங்கள் மும்மரமாக செய்வீர்கள். கவனம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பேச்சால் உங்களுக்கு நன்மை. பேச வேண்டிய பேச்சை பேசி பெற வேண்டியதை நிறைவாக பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பணத்தட்டுப்பாடு மற்றும் உங்கள் பேச்சால் ஒரு சிலருக்கு அதிருப்தி ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். நேற்றைய நிலையை விட இன்று ஒருபடி கண்டிப்பாக உயரும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் வழுக்கு மரத்தில் ஏறும்போது மீண்டும் மீண்டும் வழுக்கி விடுவதைப் போல் மீண்டும் மீண்டும் கீழே வருகின்றீர்கள். இந்த நாள் சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவுகளை இன்று நீங்கள் செய்யும் நாளாக காட்டுகிறது. இன்னும் ஒரு சிலருக்கு தேவை என்று நீங்கள் கருதி செய்த ஒரு செலவு தேவையற்ற செலவாக இருக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு இன்று உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் நீங்கள் எந்த செலவு செய்தாலும் அந்த செலவால் நஷ்டம் கிடையாது. சொல்லப்போனால் லாபம் உண்டு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நன்மை தீமை எதுவும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷம் தரும் நல்ல நாள். இன்று நீங்கள் பெறப்போவது எதிர்பாரா அதிக லாபம். இதனால் உங்களுக்கு ஏற்பட இருப்பது சந்தோஷம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நன்மை தீமை என்று எதுவுமே இல்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று ஏமாற்றம் தரும் நாளாக காட்டுகிறது. உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு கூட இன்று நடப்பது சந்தேகமே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள், தோஷம் இல்லாத நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். முடியுமா முடியாதா, எப்படியாவது முடிய வேண்டுமே என்றெல்லாம் கருதி நீங்கள் ஒரு வேலையை தொடங்க அந்த வேலை நல்லபடியாக முடியும். எடுத்த காரியம் வெற்றி.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னும் விடை தெரியவில்லை. நாம் வென்றோமா தோற்றோமா விடை தெரியவில்லை. கிடைக்குமா கிடைக்காதா தெரியவில்லை. இப்படி தெரியவில்லை என்பதுதான் மேலோங்கி இருக்கிறது இன்று உங்களுக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் பெரும் முயற்சி செய்யாமல் போனால் கூட உங்கள் பெயர் முன்னிலைக்கு வரும். பூரண அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு உண்டு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு காத்து கொண்டே இருந்தீர்கள். ஒரே ஒரு நிமிடம் வெளியே சென்று வந்தீர்கள். அந்த நேரத்தில் வர வேண்டியவர் வந்து போய்விட்டார். இது உங்களுக்கு இன்று நடக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்ற நாளாக காட்டுகிறது. மற்றும் சம்பந்தமே இல்லாத ஒரு சில நபர்களால் நீங்கள் சங்கடப்படக்கூடும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது புது முயற்சி அல்லது ஒரு புது உறவு, புது தொடக்கம் நல்லபடியாக நடக்கும். தைரியமாக நீங்கள் தொடங்கலாம், செய்யலாம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். மறைமுக எதிர்ப்பால் இன்று நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள் என்று காட்டுகிறது. எனவே உச்சகட்ட கவனம், எச்சரிக்கை தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி, இனிப்பான செய்தி, உறவு மேம்படும் செய்தி இன்று உங்களுக்கு வரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொந்தரவு, ஒரு கஷ்டம், ஒரு செலவு இன்று உங்களுக்கு இருக்கிறது.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சவாலில் வெற்றி, போட்டியில் வெற்றி. இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் செய்த ஒரு செயல் பாராட்டப்படும், மதிப்பு கிடைக்கும் என்று நீங்கள் நம்பியிருந்தீர்கள், நம்பிக்கொண்டு இருக்கின்றீர்கள். ஆனால் இதற்கு மாறாக பழி வரலாம். சற்று எச்சரிக்கை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போற்றப்படும் நாள். இன்று நீங்கள் செய்த ஒரு செயலுக்காக கௌரவிக்கப்படுவீர்கள். நண்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.